வணக்கம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலிருந்து லெவல் 1 குரூப் டி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு பேசிக்கான அப்டேட் வந்து நான் வந்து கொடுத்துடலாம். ஸோ யார் எலிஜிபிள், என்ன வயது இருக்கணும், என்ன கல்வி இருக்கணும் அப்படிங்கிற தகவல்களை நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமான டேட் முதல்ல பாருங்கள். முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன் அப்ளிகேஷன் 23/1 ஸ்டார்ட் ஆகுதுங்க. கடைசி தேதி வந்து 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஒரு வேளை நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதியாக 24ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணி முடிக்கணும். பே பண்ணல அப்படின்னா 24க்குள்ளே பே பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவேளை அப்ளிகேஷன் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து 6ஆம் தேதி வரைக்கும், 6 மார்ச் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் உங்களோட பேசிக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து சூஸ் பண்ணுவீங்க. ரயில்வே இதெல்லாம் அதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகே, அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட். அப்புறம் இந்த முக்கியமான டீட்டெயில்ஸ், வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 32,438 வேக்கன்சிஸ் இருக்குது. இதுக்கான ஏஜ் வந்து 18லேருந்து 36 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கோவிட்னால ஒரு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து 36 வரைக்கும் அலோவ் பண்ணிகிட்ருக்காங்க. இனிஷியல் பே வந்து 18,000 வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பே கமிஷன்லாம் சேஞ்ச் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து சேலரிலாம் அப்டேட் ஆகும், மாறும். சரியா? ஓகே. இதுக்கப்புறம் வந்து சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? இது எக்ஸாம் ப்ராசஸ் என்ன, இது எல்லாமே டீட்டெயில்ஸாக வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரைட். இதை பற்றி ஒவ்வொன்றா நம்ம வந்து வீடியோஸில் வந்து கொடுக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் கோத்ரூ பண்ணி பாருங்கள். அதாவது உங்களோட எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட எல்லா அப்ளிகேஷன்லேயும் நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபில் பண்ணணும். சரிங்களா? அதே மட்டும் இல்லாமல் அவங்க ரிசல்ட்டு வந்து நீங்கள் அதுக்கான ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ டென்த்துனா டென்த்து வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ரிசல்ட் வராமல் இருக்கக்கூடாது, ரிசல்ட் வந்திருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம்ஸ் வந்து ஆன்லைனில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக நடக்கும். சிபிடி டெஸ்ட் அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து சிபிடி டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ப்ராசஸ். சரியா? பாருங்கள், ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 33 வரைக்கும் இருக்குது. சரிங்களா? நார்மலான டைமில் வந்து இந்த ஏஜ் லிமிட். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 36 வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா கோவிட்-19னால ரிலாக்ஸேஷன் 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே. இது மட்டும் இல்லாமல் ஓபிசி நான் கிரீமி லேயரில் வரீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியோ ஓபிசியோ பேக்வர்ட் கிளாஸஸ் எல்லாம் ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் வேணும். ஓபிசியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. சரியா? மேக்ஸிமம் ஏஜில் 3 இயர்ஸ். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ப்ளஸ் 5 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன், ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேட்டகரிஸ் எல்லாம் அப்போ நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்களோ அதெல்லாம் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ரைட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இது எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க? இப்போ டேட் ஆஃப் பர்த் பாருங்கள். Date of birth of candidate should be between the dates given below அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 18லேருந்து 36 வயசு வரைக்கும்னு சொல்கிறாங்களா? ஓகே, அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருக்குது, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்குது, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 1989க்கு அப்புறம் பிறந்தவங்களாக இருக்கணும். சரியா? இதே ஓபிசியாக இருந்தால் 86க்கு பிறகு பிறந்தவங்களாக இருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 84க்கு பிறகு பிறந்தவங்களாக இருக்கணும். சரியா? ஓகே, லோயர் ஏஜ் லிமிட் அப்படின்னா 2007க்கு பின்னாடி பிறந்தவங்க எலிஜிபிளாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு 18 வயசு ஆகியிருக்காது. அதனால் 1/1/2007க்கு முன்னாடி பிறந்தவங்க வரைக்கும் இதுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் முடிஞ்சது. அப்போ இந்த டேட் ஆஃப் பர்த்லேருந்து இந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே எலிஜிபிள். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட ஏஜ் லிமிட் எக்ஸீட் ஆயிருச்சாங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். மினிமம் ஏஜ் இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தால் கரெக்டான ஏஜ் இருந்தால் தான் அப்ளிகேஷனே ப்ராசஸ் ஆகும். நீங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா. ஓகேவா? நம்ம எஸ்சி எஸ்டி ஓபிசி இதை இவங்கெல்லாம் வந்து அன்ரிசர்வ்டு வேக்கன்சிஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோன்னா அங்கே வந்து ரிலாக்ஸேஷன் இருக்காது. நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் வந்து நம்ம ஓபிசிக்கு கீழே அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான வேக்கன்சிஸை நம்ம ரிலாக்ஸேஷனில் எடுத்து அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபில் பண்ணும்போது அது வந்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடியதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் ப்ராப்பராக மார்க் ஷீட்டில் இருக்கிறத கொடுக்கலனா அது டிஸ்குவாலிஃபிகேஷனாகவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, கேண்டிடேட் வந்து அவங்களுக்கான எஜுகேஷன் அல்லது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு ப்ரிஸ்கிரைப்டு, அதாவது ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் ஒரு இன்ஸ்டியூட்டில் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஆல்ரெடி அந்த குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு இருக்கணும். இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதியாக இருக்கக்கூடிய 22/2/2025க்கு முன்னாடியே அவங்க அந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, நான் ஃபைனல் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் டிப்ளமா முடிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கேன் அப்படின்னா அது வந்து அந்த அப்ரெண்டிஸ் முடித்தது, ஐடிஐ வந்து நம்ம முடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்கானதுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் தனியாக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டிப்ளமோ பண்ணியிருக்கிறதுனால அது தேவையில்லை அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தா மட்டும்தான் அதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 இருக்கும். Female candidates, PWD candidates, transgender, ex serviceman இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 250. ஓகேங்களா?
ரைட், அடுத்து இது ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஆன்லைனில் தான் ஃபீஸ் வந்து பே பண்ண போகிறோம். ஓகே, இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அப்போ வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. சரி, நம்ம அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமானது வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும். ஆன்லைன் மோடில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட்டாக ஒரு எக்ஸாம்ஸ் நடக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், இது வந்து ஒரே ஒரு எக்ஸாம் தான். Okay, single stage examination. Okay, document verification, medical examination, இதுதான் வந்து உங்களுக்கான ப்ராசஸ். ஓகே, இதுக்கான டேட் எல்லாமே வந்து ஆர்ஆர்பியோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. நமக்கு வந்து இமெயிலும் இதுவும் வந்து அப்டேட் ஆகும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், இந்த டெஸ்ட்டுக்கான ஸ்பெசிஃபிக் டேட்டு, டைம் இது எல்லாமே வந்து உங்களுடைய கால் லெட்டரில் வந்துடும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம் ஆர்ஆர்பியோட வெப்சைட்டில். இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்னா எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும், எவ்வளோ டைமுக்கு நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். 100 கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது. ஓகே, 100 கொஷின்ஸ், டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம். ஒருவேளை பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 120 மினிட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, சரி, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் கொஷினோட ஸ்ப்ளிட்டப் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் சயின்ஸ் இருக்குது இல்லையா, அதில் 25 கேள்விகள் இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் 25 கேள்விகள், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் 30 கேள்விகள், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் 30 கேள்விகள், ஜென்ரல் அவேர்னஸ் கரண்ட் அஃபயர்ஸ் சேர்த்து 20 கேள்விகள். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 கொஷின்ஸ். புரிஞ்சுதா? General awareness and current affairs 20, general intelligence and reasoning, ரீசனிங்கில் 30, ஆப்டிடியூடில் 25, ஜென்ரல் சயின்ஸ் தனியாக அது வந்து 25 கேள்விகள். ஓகேவா? ஓகே, சரி, நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா? ஆமாம், இருக்குது. அதாவது 3ல் 1 பங்கு மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் ஒரு கொஷின் இருக்குது, அதுக்கு தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனால் அந்த கேள்விக்கான மதிப்பெண்கள் போகிறது மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு 0.33 மதிப்பெண்களை வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் ஒரே ஒரு கொஷின் தான் அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதுவும் தப்பு அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து 0 கிடையாது, -0.33 தான் உங்களுடைய மார்க்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு கொஷின் வந்து தப்பாக போட்டீங்க, அதுக்கான மார்க் மட்டும் இல்லாமல் உங்களுடைய நெகட்டிவ் மதிப்பெண் இருக்கிறதுனால நெகட்டிவில் மார்க் போகும். சரியா? ரைட், இதை பற்றின டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போது சிலபஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேத்ஸில் வந்து என்ன டாபிக், என்னென்னலாம் சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்கணும்னா number system, BODMAS rules தெரியணும், decimal, fraction, LCM, HCF, ratio, proportion, percentage, mensuration, time and work, time distance, simple and compound interest, profit and loss, algebra, geometry, trigonometry, elementary statistics, square root, age calculation, calendar, clock, pipe and cistern, இந்த மாதிரியான டாபிக்ஸ்லேருந்து கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதில் பாதி டாபிக் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த சில டாபிக் மட்டும் ட்ரிகனோமெட்ரி தான் நீங்கள் வந்து படிச்சிருக்க மாட்டீங்க, மீதி எல்லாமே நம்மளும் படிச்சிருப்போம். அடுத்து general intelligence and reasoning, analogies, alphabetical and number series, coding, decoding, mathematical operation, relationship, syllogism, jumbling, Venn diagram. So இந்த மாதிரியான டாபிக்ஸ் இது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்து ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னா physics, chemistry and life science, அதாவது biology, 10th standard level CBSE central board. நீங்கள் வந்து NCERT book வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பட் தமிழில் படிக்கிறவங்க நம்முடைய சமச்சீர் புத்தகங்களே நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நீங்கள் வந்து படிங்க. ஸோ இங்கிலீஷில் எனக்கு வராதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் நம்ம புக்ஸை தாராளமாக படிக்கலாம், படிங்க. சரியா? கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். General awareness on current affairs அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து science and technology, sports, culture, personalities, economics, politics and other subject வந்து இது ரிலேட்டடான கண்டென்ட்டும் அதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து கொஷின்ஸாக வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான நியூஸும் சரி, பர்சனாலிட்டிஸ், எக்கனாமிக்ஸ் இந்த ரிலேட்டடான கண்டென்ட் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் சிலபஸுங்க. இந்த சிலபஸ்க்கு நம்ம வந்து படிப்போம். சரிங்களா? இதே மாதிரி தான் கேட்பாங்கன்னு இல்லை, இது இந்த டாப்பிக்லாம் இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, ரைட். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களிருந்து 3 டைம்ஸ் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதும் டேட்டும் ஓகே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னு இருக்குது, என்ன சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகே, என்ன படிக்கணும், இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல்லாக அதை ரீட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது இது பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட்லேருந்து எல்லாமே வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கணும். ஒரு OBC சர்டிஃபிகேட்னா இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும், ஒரு EWSC சர்டிஃபிகேட்னா இது இருக்கணும், ஒரு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்னா இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். அதை தான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில். ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் அப்படிங்கிறத முதல்லயே சொல்லியிருந்தேன். சரியா? அதாவது ரயில்வே ஜோன் வைஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வேகன்சிஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் அதை பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து சென்னைக்கானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், என்னென்ன போஸ்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு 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 இது இருக்குது இல்லையா? வேரியஸ் போஸ்ட்டு தான் இந்த லெவல் 1 போஸ்ட். இந்த லெவல் 1 போஸ்ட்டில் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் இருக்கும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்களா, எஸ்என்டி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எலிஜிபிளா, சரியா? யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கணும், என்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும், அப்புறம் எவ்வளவு ஏஜ் இருக்கணும், என்ன மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10th pass பண்ணியிருக்கணும், அல்லது ITI or equivalent or national apprenticeship certificate RR தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 10th படித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். புரியுதுங்களா? 10th படிச்சிருந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து அதே மாதிரி இன்னும் சில போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுவுமே வந்து 10th pass or ITI or equivalent அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 10th படிச்சிருந்தால் போதும், இந்த எல்லா போஸ்ட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ 10th முடித்தவங்க எல்லாருமே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. இது இந்த ஜாப் தானே, லெவல் 1 போஸ்ட் தானே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒன்ஸ் உள்ளே போயிட்டா டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் எழுதி அப்படியே அப்படியே மூவ் பண்ணுறதுக்கான வழிகள் அங்கே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாம்ஸை நல்ல ஒரு அட்டம் பண்ணிட்டு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கடுத்தடுத்து நம்ம வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? ஸோ நம்ம பார்க்க வேண்டியது நம்ம சென்னை ரீஜியன், சதர்ன் ரயில்வே சென்னை அப்படின்னு வரும்போது எவ்வளவு போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஓவரால் வேக்கன்சிஸ் ஒன்று இருக்கு இல்லையா? டோட்டல் வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தா 2694 வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் அந்த போஸ்ட் வைஸ் போஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சிஸ் என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா ஸ்பிளிட்டப்புமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியாகவும் இல்லை ஓபிசியாக இருக்கீங்கன்னா அது ரெண்டு கேட்டகரிக்குள்ளே இருக்கக்கூடிய வேக்கன்சிஸை நீங்கள் கம்பேர் பண்ணி எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்கன்னு பாருங்கள். அதுக்குள்ளே எந்த போஸ்ட் இருக்கோ நீங்கள் அப்போ தான் எலிஜிபிள் ஆவீங்க. சரிங்களா? அப்போ அந்த போஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. அந்த கேட்டகரிக்குள்ளே இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் வச்சு நீங்கள் வாங்க முடியாது. புரிஞ்சுதுங்களா? ஸோ டோட்டல் வேக்கன்சிஸ் 2694 வேக்கன்சிஸ் இருக்குது. அன்ரிசர்வ்டில் 1089 வேக்கன்சியும், எஸ்சிக்கு 397, எஸ்டிக்கு 228, ஓபிசிக்கு 698 வேக்கன்சிஸும், இடபிள்யூஎஸ்க்கு 279 வேக்கன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ரைட்? ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? மற்ற ரீஜனுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, சரியா, எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு செக் பண்ணலாம். யார் வேணாலும் எந்த ரீஜனுக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாக கோத்ரூ பண்ணி பாருங்கள் எங்கே வந்து அதிகமான வேக்கன்சிஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து நார்த்தில் இருக்கிறவங்களாம் சதர்ன் ஜோனில் வந்து அப்ளையும் பண்ணுவாங்க. ரைட்? ஸோ 10th qualification இருந்தால் நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அப்டேட் பண்ணுறோம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்குறோம். ரயில்வே எக்ஸாமுக்கான question paper, PDF, previous year question papers இது எல்லாம் நம்மளுடைய டெலிகிராமில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் சீரியஸ் கிளாஸ் இதெல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் அப்ளை பண்ண சொல்லுங்கள். நன்றி.